அந்த மேம்பாலத்தில் போகிறதுக்கு வந்துட்டு 10 10 பேர் தான் போகணும்.
நாங்கள் வந்ததுமே ஃபஸ்ட்டு ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மரத்தோட பேர் தான்.
அது ராக் பைத்தான் கீழே இருந்துச்சுங்க. சரி வாங்க ராக் பைத்தான் என்ன தான் பண்ணிட்டு இருக்குதுன்னு போய் பார்க்கலான்னு போனோம். அங்கே போனால் ஒரு கோழி ஒன்று ராக் பைத்தானுக்கு முன்னாடி எப்படி தைரியமாக நீ என்னை கர்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு அங்கேயும் தெரிஞ்சிட்டு இருந்துச்சுங்க.
மக்களை, இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புலியோட படம் வந்து சுவரில் வரைஞ்சி பேக்ரவுண்ட் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அருமையான செட்டப் வச்சுருந்தாங்க.
இதை கொடுத்த 50 ரூபாய்க்கு கொஞ்சம் ஒர்த்தான இதாக தான் இருக்குது ஒன்றுமே.
இதில் புதுசாக ஒரு குரங்கு ஆட் ஆகி ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசித்தோம். அதே போல் நம்ம ரமேஷ் யோசனை பண்ணி நானும் ஒரு குரங்கு இனம்தான், நானும் ஒரு வித்தியாசமான போஸ் கொடுக்குறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
வணக்க மக்களே, இது நம்ம Aramudan Allrounder.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேலத்தை சுற்றியுள்ள மலை கிராமங்களுக்கெல்லாம் சென்று அங்கே மக்களுடைய வாழ்க்கை முறை பற்றியும் அவங்க தினம் தினம் எந்த மாதிரி இன்னல்கள்லாம் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனலில் தொடர்ந்து வீடியோஸ்லாம் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு உங்களோட ஆதரவும் ரொம்பவே நல்லா இருக்குது. அந்த வீடியோஸுக்கெல்லாம் ஆதரவு தெரிவித்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து நம்மளோட சேனலில் போட்டுகிட்டே தான் இருக்க போகிறோம். மக்களுடைய குரலாக நம்ம சேனல் எப்பவுமே தொடர்ந்து இருக்கும். வாங்க இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேலத்தில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான முக்கியமான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ரவுண்டானாலேயே உங்களுக்கு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம் இன்னைக்கு எங்கே போகிறோம்னா குருவம்பட்டி உயிரியல் பூங்காவுக்கு தாங்க போகிறோம். நம்ம சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர்லேயே இந்த உயிரியல் பூங்காவானது அமைஞ்சிருக்கு. நம்ம பழைய பேருந்து நிலையத்திலேருந்து பேருந்துகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வனத்துறையின் சார்பாக இந்த பூங்காவுக்கு வரத்துக்கு வாகன வசதியும் கோரிமேட்லேருந்து அமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. நாம என்ட்ரன்ஸ் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இங்கே சைட்லேயே பார்த்தோம்னா கார், பைக் இதுக்கான பார்க்கிங் டிக்கெட், அது மட்டும் இல்லாமல் நமக்கான டிக்கெட் எல்லாமே ஒரே கவுண்டர்லேயே வாங்கிக்கலாம். இங்கே சின்ன பசங்களுக்கு வந்துட்டு 10 ரூபா, நம்ம அடல்ட்டுக்கெலாம் வந்துட்டு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
நாங்கள் இந்த உயிரியல் பூங்காவுக்கு இன்றைக்கி தான் முதல் முறையாக வரோம். நாங்கள் வந்ததுமே ஃபஸ்ட்டு ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா இந்த மரத்தோட பேர் தான். இந்த மரத்தோட பேர் மட்டும் இல்லைங்க, இங்கே இருக்க ஒவ்வொரு மரத்துக்குமே அந்த மரத்தோட பேரை வந்துட்டு பேர் பலகையில் எழுதியிருக்காங்க. ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அந்த மரத்தோட பேர் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு புதுவித பேர் மாதிரி தோணுது. ஆனால் அது பழைய பேர் தான், நம்மளுக்கு பார்க்குறதுக்கு புதுசாக தோணுது. நம்ம தெரியாத விஷயங்கள்லாம் நிறையா தெரிஞ்சுக்கலாம் இங்கே வந்தோம்னா. இங்கே இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் பற்றிய அவற்றின் தகவல்களையும் அதனுடைய சிறப்பம்சங்களையும் அந்தந்த பிரிவுகளில் போர்டாக வச்சுருக்காங்க. நம்ம அந்த போர்டை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு பறவைகள் பற்றியும்.
வண்ண மீன்கள்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி வண்ண மீன்களை பார்க்கலான்னு உள்ளே போனால் கரண்டல்னு சொல்லிட்டாங்க. சரி கரண்ட் வரும்போது இந்த வண்ண மீன்களை பார்த்துக்கலாம், சரி கீழே மலைப்பாம்பு இருக்குது அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போனோம். அதாவது ராக் பைத்தான் கீழே இருந்துச்சுங்க. சரி வாங்க ராக் பைத்தான் என்ன தான் பண்ணிட்டு இருக்குதுன்னு போய் பார்க்கலான்னு போனோம். அங்கே போனால் ஒரு கோழி ஒன்று ராக் பைத்தானுக்கு முன்னாடி எப்படி தைரியமாக நீ என்னை கர்றா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு அங்கேயும் தெரிஞ்சிட்டு இருந்துச்சுங்க. நாங்களும் அது சவால் ஓட்ட மாதிரியே ராக் பைத்தான் கடிக்குமா கடிக்காதா அப்படின்னு சொல்லிலாம் ஒரு ரீல்ஸ்லாம் உங்களுக்கு போட்டிருப்போம், நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்களும் பார்த்துக்கிட்டே ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். இன்றைக்கி ராக் பைத்தான் வந்துட்டு இந்த கோழி வந்துட்டு வேட்டையோட நம்ம பார்க்கலாம், எப்படி அதை கடிச்சு விழுங்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் ராக் பைத்தானுக்கு உசுறு பைத்தா காட்டுனுச்சுங்க அந்த கோழி. கடைசி வரைக்குமே அந்த ராக் பைத்தான் கடிக்கிறதுக்கே விடலிங்க. இது வந்துட்டு என்னை கடிக்கிறதுக்கு வந்தீங்கன்னா உன்னை தலையில் ஒரே போடு போட்டுருண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரியே மிரட்டிட்டு இருந்துச்சுங்க. அப்புறமேட்டுக்கு ராக் பைத்தான் ஏன்டா கடிக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தா, ஏங்க இது புரட்டாசி மாதங்க, அதனாலங்க ராக் பைத்தான் எங்கேயும் விரதத்தில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ இந்த கோழிக்கு வந்துட்டு புரட்டாசி மாதங்கிறதா ஏதோ பொழைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் அமைதியாக இருந்தோம். ஆனால் நல்லா தாங்க இருந்துச்சு. கடிக்குமா கடிக்காதான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். புரட்டாசி மாதமாக இல்லைன்னா அந்த கோழி நேரக்கும் ஒரே விழுங்கு விழுங்கியிருக்கும். சரி அதோட நேரம் நல்ல நேரமாகிடுச்சு, பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அது இல்லாமல் அந்த ராக் பைத்தானை வந்துட்டு சட்டை உரிக்கிற ஒரு இந்த நாளில் தான் அந்த சட்டை உரிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம கேமராமேன் கொஞ்சம் ஜூம் பண்ணி தான் கரெக்டாக இருந்திருக்கும். சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே பார்த்துட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மேம்பாலம் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த மேம்பாலத்தில் போகிறதுக்கு வந்துட்டு 10 10 பேர் தான் போகணும், அதுக்கு மேலே போனீங்களா இடிஞ்சு விழுந்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு போட்டுருந்தாங்க. அதை தான் நாங்கள் வந்துட்டு இறா நான் இதுக்கும் போயிடுறேன்டா, நீ அப்புறமேட்டு வாடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். ஆனால் அங்கே போகிறதுக்குள்ளாடியே கிளியெலாம் பார்க்கலான்னு போனால் நம்ம Aramudan Allrounders நண்பர்கள் அங்கே இருந்தாங்க. ராக்கி பூவரசன் இருந்தாங்க. அங்கே போனதும் செவ்வளைய கழுத்து கிளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்றாட பார்க்குற கிளி தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் பேர் வித்தியாசமாக இருந்துச்சு. பார்த்துட்டு அப்படியே அந்த கிளி சவுண்டெலாம் கேட்கும் பொழுது நம்ம விடியகாலம் 5 மணிக்கு நம்ம ஊர் சைடெலாம் எந்திரிச்சா அந்த மாதிரிங்க சவுண்டு கேட்குது. நம்ம காட்டு சைடே எதுக்கு தாங்க போகணுன்னு சொல்லி நிறைய பேர் விரும்பி எதுக்கோசரம் தாங்க இந்த பறவைங்களோட சவுண்டு, இந்த கீச்சு மீச்சுங்கிற சவுண்டெல்லாம் கேட்குன்னா நீங்களாம் கொடுத்து வச்சுருங்க. நம்ம தான் வந்துட்டு வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லிட்டு காட்டெல்லாம் அழித்து என்னென்னமோ பண்ணி வச்சுருக்குதுங்க. சரி அதை விடுங்க. அப்படியே அந்த கிளியெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அது அப்படியே பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ இதாக இருந்துச்சுங்க, நல்லா தான் இருந்துச்சு. முன்னெல்லாம் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கிளி இருக்கும். ஆனால் இப்போலாம் வந்துட்டு அந்த கிளிங்கிறதே இருக்காமல் போச்சுங்க. எல்லாம் பறவையினமும் அழிஞ்சிட்டு வருது. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி போய் கண்காட்சியில் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஆசியாவிலேயே மரநாய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துச்சுங்க. எங்கடா நான் மரநாய் இருக்குன்னு போய் பார்த்தா உள்ள மரநாயவே காணாங்க. என்னடா அது நம்மளை ஏமாற்றிட்டாங்களாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்தோங்க. அப்புறமேட்டு பார்த்தா தான் கூண்டில் அதோட குட்டியோடு இருந்துச்சுங்க. சரி ரொம்ப டயர்டாக இருக்கும் போல். நாங்கள் போனதே வந்துட்டு மதிய டைமில் போனோம். அது மாதிரி அதுவும் கொஞ்சம் சோர்வாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே குட்டிகளுக்கெல்லாம் பால் கொடுத்து வச்சுருந்துச்சுங்க. சரி ஓகே நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அமைதியாக அதை இருக்கிற அந்த குடும்பத்தோடு இருக்கிறத ரசிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் வந்தேங்க. வெண்ணிற ஆமை ஒரு 5 இருந்துச்சுங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு எல்லாமே கொஞ்சம் வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் சோர்ந்து அப்படியே இங்கேயும் இங்கேயும் நவராமல் அப்படியே படுத்திக்கிட்டே இருந்துச்சுங்க. இருந்தாலும் அந்த அழகான காட்சியெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொன்றுமே ஒரு விதமாக இருக்குதுங்க. பரவாயில்லாம். இதை கொடுத்த 50 ரூபாய்க்கு கொஞ்சம் ஒர்த்தான இதாக தான் இருக்குது. ஒவ்வொன்றுமே நம்ம பார்க்கக்கூடிய இதாக தான் இருக்குது. இந்தாண்ட அப்படியே நீங்கள் வந்தீங்களா ஒவ்வொரு விலங்குகளோட கால் தடம் வச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டில் எழுதி போட்டிருந்தாங்க. பரவாயில்லாம், முடிஞ்ச அளவுக்கு அதை அப்படியே ஒரு வீடியோவை எடுத்து போட்டோம், பார்த்துக்காங்க. உங்கள் பக்கத்தில் இந்த மாதிரி எதனாச்சும் ரொம்ப மோசமான விலங்கு கால் தடம் இருந்துச்சுன்னா உடனே கண்டுபிடிச்சிக்காங்க. அதன் பிறகு அப்படியே நாங்கள் வந்துட்டு சரி வேறு என்னாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மேலே பாலை ஏறி அடுத்து இதுக்கு போனோங்க. நம்ம சிலம்பு ஆழ்ந்த யோசனையில் இருந்தார். இருந்தாலும் அப்படியே பார்த்துட்டு போனோம். அந்தாண்ட போனால் எங்கே போனாலும் இந்த ராக்கி பையன் தாங்க முன்னாடி முந்திட்டு முந்திட்டு போயிடுறான். வீடியோ எடுறானாலும் எடுக்க மாட்டேங்கிறான், எதனாச்சும் பண்ணுறானாலும் பண்ண மாட்டேங்கிறான். வேடிக்கை பார்க்குறதுனா மட்டும் போயிடுறாங்க. என்னடா அங்கே தேடுற, எங்கடா முதல்ல இருக்குன்னு கேட்டால் எங்கன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்கிறான். எங்களுக்குமே தெரியல. அப்புறமேட்டுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தா அங்கங்கே இருந்துச்சுங்க. ஒரு 3 முதல்ல இருந்துச்சுங்க. நீங்களே அதில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். மேலே ஒன்று இருக்குது, கீழே தண்ணியில் 2 இருக்குது. கொஞ்சம் கேமராமேன் உள்ளே கொஞ்சம் போய் காட்டியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தாங்க நாங்கள் காட்டியிருக்கோம், எதுவும் நினச்சிக்காதீங்க.
அடுத்தது அப்படி இந்தாண்ட வந்தால் சாம்பல் கோழைக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவை இனம் இருந்துச்சுங்க. ஆனால் இதை பார்க்கும்போது தாங்க ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அது இருக்கிற பறவையே கொஞ்சம் பெரிய பறவையாக இருந்துச்சு. அது தோகையை விரித்து பறக்கும் போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அது கூண்டுக்குள்ளே இருக்கும்போதுங்கிற நினைக்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. ஏன்னா அது ரெண்டே ரெண்டு அடியில் மேலே போய் அந்த கூண்டில் இடிச்சு இடிச்சு கீழே விழுவுற பார்த்தா ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி, இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம கண்காட்சிக்கோசரம் வைக்கிறாங்க அப்படின்னா எல்லாம் கொஞ்சம் உள்ளே தான் வைக்க முடியும். பறந்து போச்சுன்னா இங்கே எவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துருப்பாங்க, அதெல்லாம் வேஸ்ட் ஆகிருக்கும். சரி, மக்களுக்காக அவங்களோட தேவைக்காக முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் பராமரிப்புலாம் கரெக்டாக தான் வச்சு ஓரளவுக்குள்ளே வச்சு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. நல்லா தாங்க இருந்துச்சு. கூடாரமும் அருமையாக தான் இருந்துச்சு. அப்புறம் இந்தாண்ட வந்தால் நம்ம நண்பன் வந்துட்டு சொரிஞ்சிட்டு இருந்தான். என்னடா மச்சான் சொரிஞ்சிட்டு இருக்கிறேன்னு கேட்டால், அது ஒரு பேனு புந்துக்குச்சு மச்சான் அப்படின்னா. அதுக்கப்புறம் இந்தாண்ட வந்துட்டா காடை இருந்துச்சுங்க. ரொம்ப அதோட குஞ்சுங்களோட காடை வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி இறை பெருக்கிட்டு இருந்ததை பார்க்கும்போது ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த சவுண்டு தாங்க, என்ன தான் நீங்கள் சொன்னாலும் இந்த பறவை இனங்கள்லாம் வந்துட்டு சவுண்டு போகிறத பார்த்தாவே அவ்வளோ ஆசையாக இருக்குதுங்க. இப்போ தான் தெரியுது ஏன்டா நம்ம காட்டில் பிறக்காமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பறவையெல்லாம் காப்பாற்றுங்க. உங்கள் வீட்டு சைடில் எதனா பறவை இருந்துச்சுன்னா அந்த பறவை வாழ்கிறதுக்கான தங்குமிடத்தை அமைச்சு கொடுங்க. இந்த பறவையோட சவுண்ட்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. சரிங்களா? போர்ஸ்ன்ட்டு அந்த கிளியெல்லாம் என்னை திறந்து விடுங்கண்ணா, என்னை திறந்து விடுங்கண்ணா, நான் கொஞ்சம் வெளியில் போய் சுற்றிட்டு வரேன் அப்படின்லாம் கேட்டுச்சிங்க. என்னப்பா பண்ணுறது, நாங்களே டிக்கெட்டு கொடுத்து தான் உள்ளே வந்துருக்குறோம், எங்களால் இது எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே கொஞ்சம் மனவேதனையில் தான் பார்த்துட்டு இருந்தோம். அதன் பிறகு இந்தாண்ட வந்தால் வெண்ணிற மயில் இருந்துச்சுங்க. நல்லா தான் இருந்துச்சு. என்ன நாங்கள் போகும்போது 2 மயில் தான் இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நிறையா மயில் விட்டால் நல்லாயிருக்கும். கூண்டு பெருசாக தான் இருக்குது. ஆனால் 2 மயில் இருக்கும்போது கொஞ்சம் வெறிச்சோடி இருந்துச்சு.
மக்களே, இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புலியோட படம் வந்து சுவரில் வரைஞ்சி பேக்ரவுண்ட் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அருமையான செட்டப் வச்சுருந்தாங்க மக்களே. இந்த இடத்துல நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. குழந்தைங்கள்லாம் சொல்லி வேண்டாம் மக்களே, நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் வந்துட்டு இந்த மாதிரி செம்முக குரங்கு அடைச்சி வச்சுருந்தாங்க. ரெண்டே ரெண்டு குரங்கு தான் மக்களே இருந்துச்சு. இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நம்ம ஊர்களில் பார்க்கக்கூடிய குரங்கு இனத்தையும் கொஞ்சம் அடைச்சி வச்சுருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய குரங்குகள் வந்துட்டு இங்கே சுதந்திரமாக தான் சுற்றிட்டு இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கிறதுனால நமக்கு நிறைய ஆபத்து இருந்துச்சு. அது என்னன்றதை பின்னாடி சொல்கிறேன். இந்த குரங்கு கூட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு மாட்டு வண்டி செட்டப் பண்ண அருமையாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த மாடுகள் வந்துட்டு ஸ்டாச்சுவாக செஞ்சு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வண்டி வந்துட்டு ரியலான வண்டி தான். ஆனால் மாடுகள் வந்துட்டு ஸ்டாச்சுவாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி மான் கூட்டம் நிறையவே இருந்துச்சு மக்களே. உண்மையிலே சொல்லணும்னா இந்த பூங்காவில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லே அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியது அப்படின்னா இந்த மான் இனம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ மான்கள் இருந்துச்சு. இது வந்துட்டு சாம்பார் மான் அப்படின்னு சொல்லக்கூடிய இனத்தை சேர்ந்தது. இது வந்துட்டு ரொம்ப உயரமாக வளரக்கூடிய மான் இனம் இது. இதுக்கு பக்கத்துலேயுமே வந்துட்டு இந்த புள்ளி மான்கள் வந்துட்டு நிறையவே இருந்துச்சு மக்களே. சாம்பார் மான்களை விட புள்ளி மான்கள் தான் இங்கே வந்துட்டு எண்ணிக்கையில் வந்துட்டு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. குட்டி மான்கள்லாம் நிறைய இருந்துச்சு மக்களே. இந்த நாங்கள் போகும்போது இந்த மான்களுக்கு வந்துட்டு இந்த வனத்துறை அதிகாரிகள் வந்து தீவனம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால் நிறைய மான்கள் அந்த பக்கமாக கொஞ்சம் மறைவாக ஓடி போச்சு. ஒரு சில மட்டும் இந்த பழக்கப்பட்ட மான்கள் மட்டும் கொஞ்சம் பக்கத்தில் நின்று பார்த்துட்டு இருந்துச்சு. அதுதான் நாங்கள் வீடியோவில் கவர் பண்ண முடிஞ்சது. பின்னாடி போயிட்டு அங்கே நிறைய இருக்கிற இடத்துல எடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் அங்கே போகும்போது எல்லாமே இந்த பக்கம் ஓடி வந்துருச்சு மக்களே. அதனால் உங்களுக்கு குறைவாக தான் காட்டுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு 100க்கும் மேலேயே இருக்கும் மான் மக்களே இந்த புள்ளி மான்கள். இங்கே இருக்கிறதுல புள்ளி மான்கள் தான் அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. அப்படியே இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு குழந்தைகள் விளையாடுறதுக்கு வந்துட்டு அருமையான ஒரு செட்டப் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி சறுக்கு மர விளையாட்டு, ஊஞ்சல் விளையாட்டு, இந்த மாதிரி நிறைய விளையாடுறதுக்கான திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய குழந்தைகள் இங்கே வந்துட்டு இதுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே லஞ்ச் டைம் அப்படிங்கிறதுனால எல்லோரும் கீழே போய் சாப்பிட்டுட்டு இருக்காங்க மக்களே. அதனால தான் நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாகவே வீடியோ எடுத்த அந்த இடத்துல. இந்த மாதிரி சிலைகள்லாம் நிறைய செஞ்சு வச்சுருந்தாங்க. குரங்குகள் வந்துட்டு ஒரு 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 விதத்தில் போஸ் கொடுக்குற மாதிரி. இதில் புதுசாக ஒரு குரங்கு ஆட் ஆகி ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசித்தோம். அதே போல் நம்ம ரமேஷ் யோசனை பண்ணி நானும் ஒரு குரங்கு இனம்தான், நானும் ஒரு வித்தியாசமான போஸ் கொடுக்குறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸை கொடுத்து அழகாக ஒரு வீடியோவுக்கு வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணாருன்னு சொல்லலாம் மக்களே.
இப்படியே சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே கொஞ்சம் அந்த இடத்துல மாதிரி கொஞ்சம் வெயிட்டிங் ஹால் மாதிரி கூரையில் அமைச்சு அழகாக வச்சுருந்தாங்க. இதுக்கு பக்கத்தில் தான் மக்களே வண்ண மீன்கள் இருக்கக்கூடிய அந்த கூடாரம் இருந்துச்சு. அது வெளில நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 முறை போயிட்டு போயிட்டு வந்துட்டோம்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் போகும்போதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா கரண்ட் இல்லாதனால நாங்கள் வீடியோ எடுக்க முடியல. இந்த லைட் செட்டிங்க்கு தான் இந்த மீன்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எங்களால் ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். நாங்களே ஃபோனில் இருக்கக்கூடிய டார்ச் லைட்டை யூஸ் பண்ணி. இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஏதாவது வீடியோஸில் குறைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நாங்கள் வந்துட்டு எந்த மாதிரி இன்னும் மேலும் நம்ம போடக்கூடிய வீடியோவை தெளிவாக போடணும் அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாங்கள் என்னென்ன குறைகள் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸை அப்போ தான் நாங்கள் வந்துட்டு தெளிவாக கொடுக்க முடியும் மக்களே. அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, எந்த குறைகள் இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் திருத்திக்கிறதுக்காக நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சு உங்களுக்கு வந்துட்டு தெளிவான ஒரு வீடியோவை இனி வரும் காலங்களில் கொடுக்க முடியும். நன்றி மக்களே.